நாங்கள் இப்போ எங்க நிற்கிறோம் தெரியுமா? தென்காசியில் இருக்கும் சுரண்டை என்னும் இடத்தில் நிற்கிறோம். அங்க இரவு உணவு அருந்துவிட்டு வீதியால் நடந்து கொண்டு வந்திருக்கிறோம்.
நீங்க அப்படி முடிக்க கூடாது. அன்பார்ந்த ரசிகர்களே வணக்கம். நாங்க இப்ப சுரண்டை என்கின்ற இடத்துல நிற்கிறோம். உண்மையா பூவாளன் சொன்ன மாதிரி தென்காசி மாவட்டத்துல எங்களை இந்த சினிமா துறைக்குள்ள புகுத்துவதற்காக எங்களை Kathiravan Tamil யூடியூப் சேனல் மற்றும் முகப்புத்தகத்தை பார்த்து எங்களுடைய கருணை விழுதுகள் அமைப்பினுடைய தலைவர் செல்வின் தாஸ் அண்ணா அவர்கள் ஒரு உடன் பிறந்த சகோதரர் போல எங்களை அழைத்து மிக அழகாக அன்பாக எங்களை கவனித்து வருகின்றார். ஆகவே நாங்கள் தங்கியிருக்கின்ற அந்த இடத்துக்கு செல்வதற்காக நாங்கள் தற்பொழுது சுரண்டையின் அண்ணா சிலைக்கு முன்பாக இருக்கின்ற பிரதான வீதியினூடாக வருகின்ற கொண்டிருக்கின்றோம்.
ஓ, இந்த அழகான மின்குமிழ்கள் அலங்கரிக்கப்பட்டு என்ன அழகா இருக்கு ரோட்டு நடந்து போகக்குள்ள.
அதானே பாருங்க, லைட் எவ்வளவு அழகா இருக்குது.
ஓ, அழகான குளிர் காத்தும் அடிக்குது.
குளிர் காத்து சில்லென்று வீசுகிறது.
நடந்து போக சாப்பாடு சமைச்சிடும் போல.
இங்க பாருங்க. நாங்க இப்ப அந்த பிரதான வீதியூடாக சாப்பிட்டுட்டு நாங்க போய் கொண்டிருக்கிறோம்.
நடந்து போய் கொண்டு
சரிதானே? எங்கட தலைவர் இன்பராஜானா சும்மா வீடியோ எடுக்கப்படா, நீங்க கொஞ்சம் கதைங்க தாங்க எங்கிட்ட.
உண்மையிலே எங்களுக்கு ஒரு புதிய அனுபவம், Kathiravan Tamil உறவுகளுக்கு ஒரு புதிய அனுபவத்தை நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். கதிரவன் தமிழாக நாங்கள் யூடியூப் மற்றும் முகநூல் பக்கங்களிலே சிரிப்போடு சிந்தனையோடு ஆரம்பித்த இந்த நிகழ்வு எங்களை தென்னிந்திய சினிமாவிலே தடம் பதிக்க பெரிய அளவில் என்று நாங்கள் சொல்ல வரவில்லை. எங்களால் முடிந்த அளவு நாங்கள் உள்நுழைய ஒரு ஏற்பாடு கிடைத்திருக்கின்றது. அது மாத்திரமின்றி நாங்கள் 2 தடவை பட்டிமன்றமாக அல்லது வேறு நிகழ்வுகளாக வரக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. இத்தகைய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி எங்களை ஊக்கப்படுத்திய கதிரவன் உறவுகள் அனைவருக்கு நாங்கள் கட்டாயமாக நன்றி கூறுகின்றோம். என்ன சொல்ல போறீங்க?
ஓ, ரிவர்ஸ்ல வர பார்த்து போ.
ஓ, பின்ன நடந்து போக கூட கொஞ்சம் என்ன என்ன சொல்ல போற பூவாளசிங்கம் சொல்லுங்க.
உண்மையிலே எங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்ததுக்கு அந்த வாய்ப்பு தந்த அண்ணாவுக்கு நன்றி.
ஓ ஓ
நன்றி.
உண்மையிலே நம்மளை நீங்க எதிர்பாராத விதமாக எங்களுடைய பூபாலசிங்கம் கட்டாயமாக மிகவும் ஒரு பிரதானமாக அந்த தென்னிந்திய சினிமாவில் தடம் பதிக்க இருக்கின்றார். அதே போன்று நாங்கள் எங்களுடைய கதிரவன் தமிழாக நாங்கள் இன்னும் இன்னுமாக உங்களுக்கு பல்வேறுபட்ட நிகழ்வுகளை செய்ய இருக்கின்றோம். என்ன விடவில்லை?
அத்தோடு இந்த இவ்வாறு நாங்கள் வருவதற்கு காரணமாக இருந்த எங்கள் கதிரவன் உறவுகள் அனைவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஓ
கட்டாயமாக அனைவருக்கும் நன்றி.
இதுவரையில் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் கட்டாயமாக உங்களது பிள்ளைகள், நாங்கள் உங்கள் வீட்டு செல்ல குட்டிகள்,
ஓ
செல்ல குட்டிகள், இது தெய்வ குழந்தை, தெய்வ குழந்தை.
இது தெய்வ குழந்தை காணா தம்பி அண்ணா, தெய்வ குழந்தை.
நான தம்பியான சொல்லிட்டா தெய்வ குழந்தை என்று.
ஓமா.
ஓமா,
ஆகவே நீங்கள் இதனை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு உங்களோட அன்பையும் ஆதரவையும் தர வேண்டும்.
அதோட அதுக்கு கீழே இருக்க மணியை நீங்க அடிச்சாதான் நாங்க போடுற காணொலி உங்களுக்கு திரும்ப திரும்ப வரும்.
நன்றி.
நீங்க பார்த்து சிரிக்கலாம்.
இப்பொழுது நாங்கள் தென்காசி சுரண்டை எனும் இடத்திலிருந்து.
நன்றி.